November fourteenth World Diabetic Day. So அதை முன்னிட்டு நம்ம கூட வந்து ஒரு டாக்டர் பேச வந்திருக்காரு. எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்றத போக போக தெரிஞ்சுக்குவீங்க. பிஃபோர் that நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் ராம்நகரில் இருக்கக்கூடிய Kovai diabetic speciality centre and ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். நம்ம கூட சீனியர் டாக்டர் பாலமுருகன் சார் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு thirty years experience in diabetology. கரெக்டாக doctor?
Yes, thank you.
Yes. And நம்ம விஷயத்துக்கு போவோம்.
ஓகே,
டயபெட்டிக் அப்படின்றது ரொம்ப காமனாக இப்போ இருக்குது. ஸோ தலைவலி, ஜுரம் இருக்க மாதிரி எனக்கும் இருக்குங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அண்ட் டயபெட்டிக் எப்படி வருது அண்ட் அதனால் உடல்நிலை எப்படியெல்லாம் பாதிக்கும், என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர் டயபெட்டிக்கை கிரியேட் பண்ணும், அதாவது உண்டாக்கும்.
பேசிக்காக டயபெட்டிஸ்னால் என்னென்னா, ரத்தத்திலே சர்க்கரையினுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. இந்த ரத்த சர்க்கரை அதிகமாக அளவு இருக்கிறதுனால அது உடலில் உள்ள எல்லா இரத்த குழாய்களையும் பாதிக்குது. சிறிய நுண்ணிய இரத்த குழாயிலிருந்து பெரிய இரத்த குழாயிலையும் பாதிக்குது. உடலில் முக்கியமான உறுப்பு என்னன்னு சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பாதிக்குது. குறிப்பாக கண்கள், இருதயம், சிறுநீரகம், கால் நரம்புகள், மூளை இவற்றையெல்லாம் பாதிக்குது. ஸோ எல்லா பகுதிகளையும் இது பாதிக்கிறதுனால இது ஒரு ஒரு சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் வரலாம் அப்படின்னா, குடும்பத்திலே சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு, அப்பா அம்மாவுக்கோ தாத்தா பாட்டிக்கோ உடன் பிறந்தவங்களுக்கோ சர்க்கரை இருந்தால் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஜெனட்டிக்கலாக. ரெண்டாவது வந்து உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்க, எடை அதிகமாக இருக்கவங்க. இரண்டாவது உடல் உழைப்பு இல்லாமல், இப்போ நம்ம எங்கேயுமே அதிகமாக போகாமல் உட்கார்ந்த இடத்துலேருந்து எல்லா வேலையும் செய்கிறோம், வாக்கிங் போகிறதோ வேற எந்த உடல் உழைப்பும் இல்லை, அவங்களுக்கு வாய்ப்பு. நாலாவது மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறவங்க. இந்த நான்கு காரணங்கள் இருக்கவங்களுக்கு சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஸோ இதெல்லாம் risk factors Diabetic வரதுக்கு.
Risk factors.
ஸோ இப்போ நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் கேட்குறேன். காமனாக எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னன்னா, அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்டா டயபெட்டிக்.